டியர் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் பணிவான வணக்கம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வரக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நம்ம சேனலில் வரக்கூடிய அனைத்து நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே உங்களை வந்து சேரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதாவது 76 சென்ட் பரப்பளவு கொண்ட மணல் சாரியான ஒரு செம்மண் பூமி தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா இது பரந்த பரப்பளவு கொண்டது. இதில் உங்களுக்கு தேவையான 76 சென்ட்டை நீங்கள் வாங்கிக்கொள்ள முடியும். அதாவது சமீபத்தில் வந்து சில பேர் கேட்டிருந்தீங்க, சார் எங்களுக்கு வந்து 1 ஏக்கர் அல்லது 1 ஏக்கருக்கு கீழே அந்த மாதிரி இருந்தால் எங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும், எங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அது போதுமானது அப்படின்னு சொல்லி. ஸோ அவங்களுக்கு இந்த 76 சென்ட் அப்படிங்கிறது ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். அதாவது இந்த இடத்த பொறுத்தவரையும் பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக இதை நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். வாங்கிட்டு ஃப்யூச்சரில் வந்து இதை நீங்கள் சேல் பண்ணும்போது ஒரு பெரிய ப்ராஃபிட் உங்களுக்கு கிடைக்கும். அல்லது கோழி பண்ணை வைக்கிறது, ஆட்டு பண்ணை வைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்காக சில பேர் கேட்டிருந்தீங்க. அவங்க இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா இந்த வாய்ப்பை நல்லபடியாக நீங்கள் பயன்படுத்திக்கங்க. ஸோ அப்படிப்பட்ட இடம். அதாவது வெளியூர்லேருந்து வரக்கூடிய மக்களுக்காக சொல்கிறேன். மானாமதுரை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு முக்கியமான ஊர். மானாமதுரையில் இருந்து நீங்கள் தமிழ்நாட்டுக்கு எந்த ஊருக்கும் எந்த நேரத்துலையும் உங்களால் எளிமையாக பயணம் செய்ய முடியும். ஏன்னா இதுக்கு வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய பெரிய சிட்டின்னு பார்க்கும்போது மதுரை. மதுரையை பற்றி உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். அங்கேருந்து நீங்கள் எந்த ஊருக்கும் எளிமையாக நீங்கள் ட்ராவல் பண்ண முடியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு இடத்துல தான் இது அமைஞ்சிருக்கு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் ஸ்க்ரீனில் வந்து இதனுடைய ப்ரைஸ் என்னன்னு கொடுத்துருக்கேன். ரீசனபிளான நெகோஷியபிள் இதில் நம்ம பண்ணிக்கலாம். நேரில் வந்து சைட் விசிட் பண்ணுங்கள். இதனுடைய கிளாரிஃபிகேஷன் எடுத்துக்கோங்க. நிலம் உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும். மேலும் நம்ம சேனலுக்கு முதல் முதலாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.